இது நான் ரொமான்டிக்கா போற மாதிரி விஷயம் தான்.
வாங்கி தர கோலா, நூறு வாட்டர் கோலா அம்மா ஆட்டோ விட போலாம். அடி நூறு வாட்டர் கோலா அம்மா ஆட்டோ விட போலாம். போலாம். ஐயர் பண்ண ரோசிக்கா போக போற பீதிக்கா, ஐயர் பண்ண ரோசிக்கா போக போற பீதிக்கா, நீ காப்பி சொல்லிட்டா ஆறு மாசம் ஆச்சுக்கா, ரெண்டு பேரும் சொல்லிட்டா போடாதீங்க சொல்லிட்டா.
அப்படியா?
போது பண்ணி இந்தா வச்சுக்கோ, இந்தா டீ போடுங்க, இந்தா காப்பி போடுங்க.
ஏய் யாரா அவன்?
ஏய் யாரவன்?
ஏய் நீ என்ன பண்ற?
ஓ ஆயி போச்சு.
என்ன ஆயி போச்சு?
என்னடா ஆகி போச்சு?
ஏதோ உழுகுனீங்களே,
ஆமாண்டா, நானா புளியம்பாச்ச உழுக்கணும்.
என்ன கைரியா கைரியா அடி அடி
அட தொடப்பு கட்ட நாய என்ன?
ஏய், ஒரே மாரிதான்.
அச்சச்சோ! ஏண்டி?
என்னாச்சு?
இத பார்த்தாயா?
என்ன?
நம்ம அனைவரும் பெண்களாக இருக்கோம்.
ஆமா,
நம்ம கூட வருவான அழகு நீ
நான் பாத்துக்கிறேன். ஓய்
அழகு நான் பார்க்கவே இல்லை.
பாத்தியா? ஏன்டி நீ பார்த்த? நான் பார்க்கலடி.
அடியோ, பார்க்கல.
நம்ம யாருமே பார்க்கலனா அவன் இங்க எவனா தான் இருப்பான்.
ஆமா,
அப்படியே பத்தினி ரசம் போடாதீங்கடி.
அத அதனால நீ சென்று கூப்பிட்டு பாரு.
அதனால அப்படியே ஆகட்டும்டி.
சரி.
யோ மாமா
மாமா
இந்த கம்பெனி நிர்வாகி சந்தோஷ் பொட்டு.
பொட்டே
அடி அடி திருவண்ணாமலை செவடியா.
ஏண்டி தோக்கறாடி
என்னடி? அதானே.
ஓ நான் தோக்கலடி, உம்மால ஜெயிக்கிறேன்.
தோக்கறா.
ஏ யார் அவன்?
ஏய்
இத பாத்தியா? நாங்க அனைவரும் மேல இருக்கோம், நீ கீழே அமர்ந்துக்கினு என்னத்த பாக்குற?
உங்க ஆறு பேர் சூத்த பாக்குறேன்.
ஏய், என்னது?
ஐயோ கூத்து பாக்குறேன்.
அதுக்காட நான் பாடியில இருந்துங்க வந்த ஏண்டா?
ஏய் ஆ
அதெல்லாம் போனா போகட்டும். ஸ்டேஜ் வேற ரொம்ப ஹைட்டா இருக்குது.
ரொம்ப ஹைட்டா
ஏய் பரவாயில்ல, ஸ்டேஜ் வேற ரொம்ப ஹைட்டா இருக்குது, உன்னால ஏறி வர முடியாது.
அப்படியே போடுவேன். ஓ ஹைட்டா இருக்குது. ஆ ஆ
அதனால நீ புடிச்சு ஏறி வாயா.
நல்லா குஞ்சு புடி.
ஏய் என்னத்த புடி?
ஐயோ கீழே குனிஞ்சு புடி.
நல்லா கீழே குனிஞ்சு புடின்னு சொல்லணும்.
ஆமா வாயம்மா வாயம்மா.
வாயா வாயா. கை எங்கடா வருது? எங்க வருது கைய?
ஐயோ நீ ஒன்றும் தப்பா எடுத்துக்காத, அங்கதான் காங்கிரீட் ஸ்ட்ராங்கா இருக்குது.
ஏய் ஆ இருக்கு இருக்கும். உங்க வீட்டுல உங்க அக்கா காரி இருக்கல்ல?
அதான் தோக்கிறிய அதான் காண்றேன்.
அண்ணன்டா கம்மி.
கை விடி வாடி. அந்த பயம் வாங்கிட்டு அப்படி அம்மா ஏ அஞ்சு ரூபாய்க்கு பத்து ரூபாய்க்கு அடிக்காதீங்க. உங்க அம்மா. ஓய்
பெரியப்பா பெரியப்பா
ஓ உங்க அம்மால ஒப்பம் பெரிய ஆப்பா.
சித்தப்பா
ஓ
சித்தப்பா
உனக்கு சின்ன ஆப்பு.
தாத்தா
என்னது அடி ஓத்தா.
தாத்தா.
அண்ணா
அண்ணான் மட்டும் சொல்லாத,
ஏடா
அதே டைலாக்.
மனசு தாங்க.
ஐயோ
ஏ மாமா
அதோ போடா மாமாண்டடா. ஐயோ வெப்பனை ஐயா வெப்பனை உடிய. இரு இரு. Have have
கை எங்க வச்சுட்டாங்களா?
ஏய், கைய உடைச்சிருவேன்.
மாட்டுக்கு மூச்சு வாங்குது.
கை அங்கதான் போகுமா?
யாரு இவ?
என்னடா
என்னடா
நானும் வந்தேன்னு பாக்குறேன், ஒரு ஆம்பளை கூட பார்க்காம
பாக்குற
பார்க்காம?
பாக்காம
நீ என்னமோ இப்படி அடிக்கிற, அவன் என்னமோ இப்படி அடிக்கிறான்.
ஏய்
மொத்தம் என்ன அடிய?
ஏடி ஏடி இவனாடி ஆம்பளை,
ஏய் ஏய்
அதானே
இவன் தாண்டி சுத்தமான பொட்டே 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 பொட்டே.
ஏய்
அட போடா, செஞ்சு மசாலா இஞ்சி வித்த பொட்டை.
ஏய் இரு இரு இரு.
அட வாய்க்கு பொட்டை, அட கடங்கார பையன் பொட்டை, அட தண்டு பையன் பொட்டை, அட சீன மானம் சூடு சொன்ன வைக்கிற எல்லாத்தையும் வித்து, அட எங்க கம்பெனி பம்னாசுக்கார பொட்டை, அட போடா இந்த கம்பெனி நிர்வாகி சந்தோஷ் பொட்டை.
டோட்டல் டேமேஜ். ஏய்
ஏ மாமா
ஐயோ பாடிய செல்லம்.
இங்க வாயே. இவங்கெல்லாம் உன்னை பார்த்து பொட்டேன்னு சொன்னாங்களே உண்மையா?
ஓ
இவங்கெல்லாம் உன்னை பார்த்து பொட்டேன்னு சொன்னாங்களே உண்மைன்னு கேட்டேன்.
அடி உங்க அம்மா பவுடரு.
என்னடா ஆச்சு உனக்கு?
யாரு வா
என்னடா?
ஏய் சந்தோஷ், என்னடா அங்க உங்க நாடகம் பாத்தீங்களா?
டேய், உனக்கு அறிவு இருக்கா இல்லையாடா? என்னடா போட்டு விடுறான்?
எல்லாம் என்ன நீ வா ஏமா நானாச்சு பரவாயில்ல.
என்னடா பரவாயில்ல.
அவன் என்ன மாதிரி மோடி சிங்க ஓடிச்சு. வா அப்படி அது மொத்த சிங்க அதான் அவனை பார்த்தோன்னே ஓடிச்சு பாரு. ஏம்மா நானாச்சு பரவாயில்ல.
என்னடா பரவாயில்ல.
பரவாயில்ல பொட்டுன்னு ஒத்துக்கிறேன், அப்படித்தானே? என்னடா பொட்ட?
என்ன ரொம்ப சேமியா பத்தி நேக்கிறா. யாரு வா நானாச்சு பரவாயில்ல.
ஏய் பரவாயில்ல,
சரிடா.
செஞ்சி பஸ்தால இஞ்சி வித்த பாப்பா
இஞ்சி வித்தத்தாண்டா.
அத அவ பார்த்தா
பாப்பாக்கு என்ன ஊரு?
டேய் இதே செஞ்சு பக்கத்துல ஆள முடித்தான் சத்தியமங்கலம் பொண்ணா நான் ஆள முடி.
ஏம்மா ஆலம்பட்டி பஸ் ஸ்டாண்ட்ல பாப்பா என்னதம்மா வேலை பாக்குறா?
என்ன வேலை பாக்குறேன்?
என்ன வேலை பாக்குற?
பெரிய வேலை.
பெரிய வேலை. அடடே, அப்ப நீ சொல்றத பார்த்தா அவ நாடகம் இருக்க சொல்ல மட்டும்தான் நாடகத்துக்கு வருவான்.
ஆமா தனியா பிசினஸ் பண்றான்.
நாடகம் இல்லாத சொல்ல தனியா பிசினஸ் பண்றான். டேய், அது எனக்கும் கொஞ்சம் சொல்லண்டா, நானும்
வியாபாரம்.
என்ன தெரியுமா?
கத்துக்கிறேன்.
கைப்பிடி வச்சுக்கோ, நல்லா தூக்கி பிடிச்சுக்கோ.
கை இப்படி வச்சுக்கோ. சரிடா.
ஆ சப்பட்டா சப்பட்டா ஆ சப்பட்டா சப்பட்டா.
ஏய்
கை வச்சு கை வச்சுக்கோ. என்ன?
டேய், யாரவே அது சப்போட்டா கிடையாது, சப்போட்டா.
ஓ ஆ ஆ கிடையாது, சப்பட்டா.
டேய், சப்போட்டா.
ஏய் ஆ என்னது? ஆ ஆ அப்புறம் தான் சப்போட்டா வைக்கணும்.
வந்து நீ உன் பையன் ஒரு ஒரு கேரி பேக் மாட்டிக்கோ.
காய் தட்டி இப்படி. ஏ வா, அது சப்போட்டா போடி.
என்னடா? டேய்,
ஏ யார் அவன்? அது அப்படி கிடையாது, அவளுக்கு சொல்ல தெரியல.
சொல்ல தெரியல.
அதனால நான் சொல்ற மாதிரியே சொல்லு.
சரி சரி
நான் சொல்ற மாதிரியே சொல்லுடா.
சரிம்மா.
எப்படி தெரியுமா? யோ மாமா, யோ எப்படி தெரியுமா?
ஆ சொல்றியே. ஆ
பால் சப்போட்டா.
பால் சப்பட்டா.
டேய் அப்படியா சொன்ன? அப்படி கிடையாதுடா, பால் சப்போட்டா.
அதாயம்மா பால் சப்பட்டா.
இது என்ன ரெண்டு தீர்த்தி நிக்குது உள்ள?
அது ஒண்ணுதான் இன்னொன்னு. நீ யாரு வா.
ஏய் யார் அப்படி கிடையாது.
எல்லாம் எல்லாம் கோமா போட்டீங்களா? ஆ
பால் சப்போட்டா கிலோ இருபது ரூபாய்.
என்னது
பால் சப்போட்டா கிலோ இருபது ரூபாடா.
புரியல.
பால் சப்போட்டா கிலோ இருபது ரூபாய்.
ஏன்டி அம்மா உன் தங்கச்சி அவ்வளவு சீப்பா போறா?
ஏய், பயத்தை சொன்னேன்டா, பயத்து.
யார் அவ பழத்தை சொல்றா.
ஏ என்னைக்குமே ஒண்ணு சொல்ற நல்லா புரிஞ்சுக்கோ.
என்னது?
ஆம்பளைங்க நாங்கத்தான் உயர்ந்தவர்க்கம், பொம்பளைங்க நீங்களா என் காலு கீழே தாண்டி.
ஏய் டேய், யார் அவ? டேய், என்னைக்குமே பொம்பளை மேல மேலத்தான், ஆம்பளை என்னைக்குமே கீழே கீழே தான்டா.
ஆஹா பாட்ட வராது.
ஏன்டா வராது?
என்னத்துக்கு?
நாங்க தான் மேல, நீங்க தான் கீழே.
அப்படியே இறங்கி.
ஏய், நாஸ்தி ஆயிடுவேன். இறங்காத, நாஸ்தி ஆயிடுவேன்.
யாரே வா.
லைட் ஆஃப்.
அப்படியே.